தங்கமே தங்கம். தங்கமே தங்கம். நல்லா அர்த்தத்தைய களை எடுக்கும் தங்கமே தங்கம்.
பாட்டி, பாட்டி.
ஏ பேராண்டி.
பாட்டி, கை நல்லா பிடி பாட்டி.
ஏ கொஞ்சம் போடுறா எப்பா, புடிச்சு விடுறா எப்பா.
ஏய்,
ஏ பேரா.
பாட்டி, உன்னால கோல் ஆடுது, உன்னை பிடிச்சி ஒண்ணு இருந்து.
ஏய்.
பாட்டி, இரு பாட்டி. இந்தாப்பா, சின்ன வயசுல நல்லா டான்ஸ் ஆடுவேன் அப்பா சொல்லிக்கிறாரு.
ம் ம்.
நான் இது வரைக்கும் நீ டான்ஸ் ஆடும்போது நான் அம்மா வயிற்றுல இருந்தேனா? ஒல்லா ஒல்லா இருந்தேனா? நான் உன் ஆட்டத்தை பார்க்கல.
ஆ ஓ.
இப்ப ஆடு. ஆ, நீ ஆடு.
ஏ பேரா, இப்ப என்னால ஆட முடியாதுடா எப்பா.
ஆ ஆ, எனக்கு ஆடி காட்டு.
எனக்கு முடியாதுடா.
ஆ, ஆடி காட்டு. திருப்புல விட்டுப்புடும். பாட்டி, ஆடி காட்டு.
திருடி விட்டு காசு கூட உனக்கு ஏன் முடியாது?
இல்லைன்னா பாட்டி, நான் என்ன பள்ளிக்கூடம் போக மாட்டேன் போ.
ஏ பேராண்டி, அப்ப ஆடுனா இப்ப என்னால ஆட முடியாது எப்பா.
ஆ ஆ ஆ, என்னால முடியாது. ஆடி காட்டு. ஆடி உங்க அம்மா.
ஏ முடியாது, என்னால முடியாது எப்பா.
ஆடிய பாட்டி. ஆ, ஆடு ஆடு ஆடு. ஆ, பாடு.
தங்கமே தங்கம்.
ஏய், தங்கமே தங்கம்.
அற்பத்தைய களை எடுக்கும் தங்கமே தங்கம்.
என்ன தான் தின்றாடா தெரியல. அம்மா வீட்டாகிறா.
இரு இரு பேரா, தூக்குறாங்க.
பாட்டி.
கோல் குரலே கோல குரலேப்பா கோல குரல்.
இரு இரு இரு.
ஏய், கோல குடுறா.
ஒரு கிரிப்பு கூட கிடைக்கல.
பாட்டி கோல புடிச்சுக்கோ பாட்டி.
சரியான கிரிப்புடா.
டேய் கோல குடுறா.
நல்ல வேலையா தாத்தா ஆணி அடிச்சு வச்சுக்கிறாரு.
டேய் கோல குடுறா எப்பா. டேய் கோல குடுறா டேய்.
என் பாட்டிக்கு கண்ணு வேற தீர்த்தல. பாட்டி இந்த கோல் இந்த கோல்.
குடுறா பாப்பா. பேராண்டி.
பாட்டி என் நுழகடி பாட்டி, நீ பிடிச்சது கோல் இல்ல. ஏன் எப்பா எப்பா என்ன கவனம் கலக்குறானே அப்பா.
ஏம்மா. டேய் அப்பா, டேய் பேரா.
ஆ
கொஞ்சம் சேர் போட்டு உட்கார்றதா கேட்டாங்கப்பா.
ஆ
சேர் தூக்கி போடுறேன்ப்பா.
யா பாட்டியா பாட்டியா தாத்தா கூட அது மாரி ஏறி உட்காருவாரா?
உட்காராடி. டேய் வாடா, கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க கொண்டு வாடா. டேய் கொஞ்சம் சேர் போட்டு உட்கார்ந்த வேணாம் பேராண்டி.
ஆ
கொஞ்சம் சேரை போட்டு உட்கார்ந்த வேணாம் பேராண்டி உட்கார முடியல.
ஓ கேள்விக்கு கேள்விக்கு நடக்க முடியல, ஒன்றும் முடியல.
ஏய் டேய் எவ்வளோ ஹைட்டடா போட்டுக்கிற, போவா போவா போய் நக்கிறிய பாரு.
உட்காரு பாட்டியா. இன்னும் கொஞ்சம் தேய்ச்சா நோத்து நவுத்து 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 நவுத்து.
எங்கடா இருக்குது? எங்கடா போறடே?
என்னடா பாட்டி ஜெயிச்சாடா? ஏய் பாட்டிக்கு ஜெயிச்சா பெரிய ஜெயிச்சா ஒரு 10 கிலோ வேணும்.
உட்காரப்பா.
சரி ஏன் பாட்டி வந்துக்கிறிய? சேரை போடுன்னு போட்டேன், உக்காந்துக்கினேன். யாரு நீ? என்ன எந்த ஊரு?
ஏய்
மேல மூச்சு மேல வாங்கு.
பேராண்டி, நான் யார்?
பரவாயில்லப்பா பாட்டி, இந்த வயசுல கூட பரவாயில்ல, நல்லா கல்லு மாதிரி இருக்கிற.
நான் யார் பையனா?
யாரு?
அத்திமாபுரின்னு சொல்லக்கூடிய அத்திமாபுரிய தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய என்னுடைய மகன் துரியோதரன்.
ஆஹா ஆஹா ஆ துரியோதனன்.
அன்னுடைய அம்மா என்று சொல்லக்கூடிய என் பேருதான் காந்தாரி.
ஆ ஆ ஓ, நீதான் காந்தியாரி போனவளா?
காந்தாரி இல்லடா, காந்தாரி.
காந்தாரி. ஆஹா ஆ
அதனால எங்க பிள்ளைகள் எல்லாம் காட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ஆஹா
என்ன தெரியல, அத்தை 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 அத்தைன்னு ஒரே கூச்சல்,
ஆ அத்தை அத்தைன்னு கூச்சலு.
ஒரே கூச்சல் கூச்சல்.
ஆஹா பார்க்கணும்.
அது என்னன்னு பார்க்கணும். மருமக்களை கூப்பிட பார்க்கலாம்.
ஆ போதும் வாடா.